கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. இந்த அதிகாலை வேளை தியான ஆராதனைக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற நல்ல வாய்ப்புக்காக கர்த்தரை துதிக்கிறேன். இதற்கு அனுமதியை கொடுத்திருக்கிற பரிசுத்த சேனை அதிகாரிகள், ஊழியக்காரர்கள், சபை மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டுதலும் உரித்தாவதாக. இந்த நாளின் சுருக்க தியானத்திற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் வசனம் பதினான்கும் பதினைந்தும். மத்தேயு ஆறு பதினான்கும் பதினைந்தும். கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு தப்பிதங்களை மன்னித்தல். தப்பிதங்களை மன்னித்தல். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி. ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதமான வேளைக்காக நன்றி. பரிசுத்த ஆவியானவரே, இந்த வசனங்களை நீர் எழுதி வைத்திருக்கிறதின் பிரகாரம் அப்பா எங்களுக்கு நீர் போதித்தருளும். உம்முடைய கருத்துக்களை ஆண்டவரே நீர் எங்களுக்கு தெரியப்படுத்தும். அதன் பிரகாரமாக எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அவைகளை பயிற்சி செய்து உம்மை மையப்படுத்த, உமக்கு பிரியமாக நாங்கள் ஜீவித்து உம்மாலே பயன்படுத்தப்பட, உம்மை மையப்படுத்த அப்பா நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே, மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார் என்று கர்த்தர் எழுதி வைத்திருக்கின்றார். ஆம், இது மிகவும் கடினமான ஒரு காரியம். நமக்கு மற்றவர்கள் செய்கிற தப்பிதங்களை உடனடியாக நாம் மன்னிக்கிறது அது ஒரு மனுஷிக தன்மை என்று நாம் கூற முடியாது. அது தெய்வீக தன்மையாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் தப்பிதம் மற்றவர்களால் நமக்கு செய்யப்படும் போது உடனடியாக நாம் அதற்கு எதிர்த்து நின்று அவை அதற்கு பழி வாங்க, இல்லையென்றால் அதற்கு பழிக்கு பழி செய்கிறதுக்கு தான் நான் முற்படுவோம். நம்முடைய கோபத்தையும் நம்முடைய அந்த இழப்பையும் நம்முடைய நாம் அடைந்த வெட்கத்தையோ இல்லையென்றால் நாம் அடைந்த அந்த நஷ்டத்தையோ ஈடுகட்டுவதற்காக நாம் முயற்சி செய்வோம். இது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நடக்கிற ஒன்று. நம்முடைய பிரயாணங்களிலே நாம் வண்டிகளை ஓட்டி செல்லும் போது, இல்லையென்றால் நாம் பிஸ்னஸ் செய்யும் போது, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய சபையிலே, நம்முடைய வேலை செய்கிற இடங்களிலே நடக்கின்ற ஒரு அன்றாடக வாழ்க்கையின் ஒரு பகுதி. அப்பொழுது இதிலே நாம் வெற்றி பெற வேண்டும். தேவன் விரும்புகிற விதமான வாழ்க்கையை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நடக்க வேண்டுமானால் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிரியமான அவர் நம்மை நடத்துகிற பிரகாரமாக அவருடைய ஆலோசனையை தேடி அவருடைய உதவியோடு நாம் அன்றாட வாழ்க்கையிலே செயல்படுமானால் மாத்திரம்தான் இந்த காரியத்தை நாம் செய்ய முடியும். இந்த இது வந்து ஒரு மிகவும் இலகுவான காரியம் அல்ல, மிகவும் கடினமான ஒரு காரியம். அதை நாம் செய்ய முற்படுவோமானால் நமக்கு கிடைக்கிற பலன் நம்மையும் பரமபிதா நம்மை நமக்கு மன்னிப்பார் என்று கொடுக்கப்படுகிறது. எவ்வளவு மிகவும் பெரிய பெரிதான ஒரு பாக்கியம். நாம் இந்த காரியத்தை நம்முடைய உடன் சகோதர சகோதரிகளுக்கு, உடன் நம்மோடு பிரயாணம் பண்ணுகிற பிரயாணிகளுக்கு, நமக்கு நமக்கு தென்படுகிற ரோட்டிலே, நாம் பிரயாணம் செய்கிற இடங்களிலே, வண்டி ஓட்டி செல்கிற இடங்களிலே நாம் சந்திக்கிற உடன் மக்கள், அன்றாட வாழ்க்கையிலே வருகிற மனிதர்கள், இவர்களை நாம் மன்னிக்கும் போது, அந்த நஷ்டத்தை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது, இல்லையென்றால் அந்த வெட்கத்தை நாம் சு சுமந்து நாம் சகித்து கொள்ளும் போது கர்த்தர் நம்மை மன்னிப்பார் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். அவ்விதமாக நாம் வாழ வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு கட்டளை கொடுக்கின்றார். அவ்விதமாக வாழ்ந்து கர்த்தருடைய மன்னிப்பை பெற்ற அநேக தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தருடைய வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். யோசேப்பு என்பவரை நாம் பார்க்கின்றோம். அவருக்கு எவ்வளவோ வெட்கம், துன்பம், இழப்பு, அடிமைத்தன வாழ்வு மற்றும் கர்த்தர் அவரை அவரோடு இருந்தார், அவரை உயர்த்தினார். தன்னுடைய உடன் சகோதரர்கள் அவரை நிந்தித்த, அவரை அவமானப்படுத்தின, அவரை தங்களுடைய சகோதரர் என்றும் பாராமல் வெட்கப்படுத்தி விற்று போட்டு அவருக்கு உயிருக்கு உயிரை எடுத்துக்கொள்ளக்கூட முயற்சி செய்த தன்னுடைய சகோதரர்களை அவர் மன்னித்ததாக வசனம் கூறுகின்றது. மன்னித்தது மாத்திரமல்ல, அவர்களை அவர்களுக்கு நல் வாழ்வு கொடுத்தார். அவருடைய குடும்பங்களுக்கும் அவருடைய மனைவி பிள்ளைகளுக்கும் அவர் நல்வாழ்வு கொடுத்தார், அவர்களை போஷித்தார், பாதுகாத்தார். கர்த்தர் அந்த யோசேப்பையும் உயர்த்தினார். அவருடைய இரு பிள்ளைகளையும் அவர் ஆசீர்வதித்து இஸ்ரவேல் கோத்திரத்திலே அவர்களுக்கு இடம் கொடுத்தார். இரட்டிப்பான நன்மையை அவர்களுக்கு கொடுத்தார். இந்த பதினைந்தாம் வசனத்திலேயும் நாம் பார்க்கின்றோம், மத்தேயு ஆறு பதினைந்திலே, மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார். இதுவும் மிகவும் மனிதர்களுடைய தப்பிதங்களை நாம் மன்னியாதிருப்பது மிகவும் லகுவான காரியம். ஆனால் ஒருவேளை நாம் அதை அந்த லகுவான காரியத்தை நாம் மற்றவர்களுக்கு அவர்கள் நமக்கு நேராக செய்த குற்றங்களை மன்னியாதிருந்தால் நாம் கோபத்தோடும் எரிச்சலோடும் பழிவாங்கும் சிந்தையோடும் அவர்களோடு நாம் நடந்து கொண்டால் கர்த்தர் நம்மை மன்னிக்க மாட்டார் என்பது திட்டவட்டமாக இதில் கர்த்தர் கட்டளை கொடுத்திருக்கின்றார். நம்முடைய இன்னும் கர்த்தருடைய வசனங்களில் நாம் படிக்கும்போது, நாம் தேவனை ஆராதிக்க செல்லும்போது, கர்த்தருடைய பிள்ளைகளாக மனம் திரும்பினவர்களாக பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கும் தகுதி பெற்று கர்த்தருடைய வருகைக்காக ஆயத்தப்படுகிறவர்களாக நாம் வாழும்போது நாம் மற்றவர்களை மன்னியாவிட்டால் அது நம்முடைய தேவாலயத்திலே நாம் கர்த்தரை ஆராதிக்கிறதற்கு, கர்த்தருக்காக நாம் காணிக்கை கொடுக்கிறதற்கு மற்றும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் செய்த குற்றங்களுக்காக நாம் கர்த்தரிடம் மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு பெறுவதற்கு இது மிகவும் தடங்கலாக இருக்கும். கர்த்தர் நம்மை மன்னிக்க முடியாது, ஏனென்றால் நாம் மற்றவர்களை மன்னிக்கவில்லை என்ற பெரிய ஒரு பெரிய ஒரு தண்டனை அதோடு சேர்ந்து நமக்கு வருகின்றது. பரலோகம் மறக்கப்படக்கூடிய ஒரு பெரிய அபாயமும் இதில் கலந்திருக்கின்றது. ஆகவே கிறிஸ்துக்கள் அன்பானவர்களே, நாம் இந்த மன்னிப்பு காரியத்திலே நாம் மிகவும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக, மிகவும் சிரத்தை உள்ளவர்களாக, நாம் நம்மை வெறுத்து கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து கர்த்தருடைய உதவியை தேடி மாத்திரமே இந்த காரியங்களிலே நாம் வெற்றி பெற முடியும். கர்த்தருடைய இரக்கத்தை நாம் அடைய முடியும். கர்த்தருடைய மன்னிப்பை நாம் அனுபவிக்க முடியும். கர்த்தரோடு உள்ள ஐக்கியத்தை நாம் காத்து காத்துக்கொண்டு அவருக்காக நாம் பயன்பட முடியும் என்பதை நாம் இந்த வசனங்களில் நாம் பார்க்கின்றோம்.
நம்முடைய மன்னிப்பு, மற்றவர்களை மன்னிக்கிற இந்த சின்ன காரியமாக இருந்தாலும் பெரிய காரியமாக இருந்தாலும் அது பரமபிதாவோடுள்ள நம்முடைய உறவை பாதிக்கிறதாக இருக்கிறது. நாம் மற்றவர்களை மன்னித்தால் பரமபிதா நம்மை பரமபிதாவிடம் நாம் நாம் அவருக்கு விரோதமாக, அவருடைய வசனங்களுக்கு விரோதமாக, அவருடைய ஊழியக்காரர்கள், அவருடைய விசுவாசிகளுக்கு விரோதமாக நாம் செய்த குற்றங்களை மன்னிக்கும்படியாக கர்த்தரிடம் நாம் ஜெபிக்கும் போது அவருடைய மன்னிப்பு இதை சார்ந்திருக்கிறது. நாம் மற்றவர்களை மன்னித்தால்தான் கர்த்தர் நம்மை மன்னிக்க முடியும். ஒருவேளை நாம் இவ்விதமாக மற்றவர்களை நாம் மன்னிக்காவிட்டால் கர்த்தர் நம்மை மன்னிக்க முடியாது. அதற்காக நரக பாதை காத்திருக்கிறது. ஆகவே இந்த நரக பாதையையும் பரலோக பாதையையும் பரதேசின் பாதையையும் தீர்மானிக்கிறது இந்த நம்முடைய அன்றாட வாழ்க்கையில வருகிற சின்ன பெரிய மன்னிப்பு என்பதை திட்டவட்டமாக கர்த்தருடைய இந்த கட்டளை ஆஹ் நமக்கு அறிவுறுத்துகின்றது. ஆகவே கர்த்தர் நமக்கு சொல்லித் தருகிற, கர்த்தர் சீடர்களுக்கு கூறி அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த அவருடைய ஜெபத்திலே கூட அவர் இந்த மத்தேயு ஆறு பன்னிரண்டு பன்னிரெண்டாம் வசனத்திலே, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் என்று ஜெபிக்கும்படியாக அவர் கற்றுக் கொடுத்திருக்கின்றார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் ஒருவேளை நாம் நமக்கு விரோதமாக மற்றவர்கள் குற்றம் செய்யும் போது உடனே நாம் ஆண்டவருடைய உதவியை தேட வேண்டும். ஆண்டவரோட ஐக்கியத்திலே நாம் வாழ்ந்து அந்த காரியத்திலே தேவன் விரும்புகிற விதமாக மன்னிக்கும்படியான பெரிய அந்த தெய்வீக குணாதிசயத்தை நாம் பயன்படுத்த கர்த்தருடைய அந்த தெய்வ ஆலோசனை, பலன், தைரியம், உறுதியான விசுவாசம், சகிப்புத்தன்மை என்கிற அந்த காரியங்களை அந்த ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் நாலு முதல் எட்டு வரைக்கும் அன்பை பற்றி கூறப்பட்டிருக்கிற அந்த குணாதிசயங்களை நாம் பயன்படுத்தினால் மாத்திரம்தான் இந்த பெரிய இந்த சோதனை, இல்லை என்றால் இந்த பெரிய ஒரு ஆஹ் அன்றாட வாழ்க்கையின் பெரிய ஒரு சவாலை நாம் ஜெயிக்க முடியும். ஆகவே இதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக, கர்த்தரை விசுவாசித்து நடக்கிறவர்களாக பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று ஆசையோடும் நம்பிக்கையோடும் நாம் அன்றாட வாழ்க்கையில வாழும்போது கர்த்தருடைய உதவியை தேடி மாத்திரமே இந்த காரியத்தில் நாம் வெற்றி பெற முடியும் என்பதை வசனம் கூறுகின்றது. ஆகவே அவ்விதமாக நாம் மற்றவர்களை மன்னித்து பிதாவாகிய தேவனுடைய மன்னிப்பை பெற்று அவரோடு உள்ள ஐக்கியத்தில் நிலைத்திருந்து அவரால் பயன்படுத்தப்பட்டு கோடிக்கணக்கான பேரை கிறிஸ்துவண்டை வழிநடத்த கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் அவருக்கே உரித்தாவதாக. எப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, ஆண்டவரே, இந்த அதிகாலை வேளைக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்முடைய ஜீவ வசனத்திலே நீர் எங்களுக்கு கூட கொடுத்திருக்கிற அந்த கட்டளைகளின் பிரகாரம் ஆண்டவரே, நாங்கள் மற்றவர்களுக்கு விரோதமாக குற்றம் செய்தாலும் பாவம் செய்தாலும், இல்லை என்றால் மற்றவர்கள் எங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்தாலும் பாவம் செய்தாலும் ஆண்டவரே, அவற்றை நாங்கள் உடனடியாக மன்னிக்கத்தக்கதான அந்த தெய்வீக சுபாவத்தை உம்முடைய உதவியோடு நாங்கள் அனுபவித்து செய்து பிசாசானவனை மேற்கொண்டு பாவத்தை மேற்கொண்டு உம்மோடுள்ள ஐக்கியத்திலே நாங்கள் வாழ, உம்முடைய மன்னிப்பை பெற்றவர்களாக பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கும் தகுதி உள்ளவர்களாக வாழ ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவரையும் நீர் ஆசீர்வதியும். இவ்விதமான ஒரு வெற்றி கிறிஸ்தவ வாழ்க்கை எங்களுடைய அன்றாட ஜீவியத்திலே உண்டாகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எத்தனையோ பக்தர்களைப் போல ஆண்டவரே, இன்னும் எத்தனையோ மன்னியாமல் ஆண்டவரே நரகத்துக்கு சென்றிருக்கிற மக்களை போல வேத வசனத்தின் அநேக சாட்சிகள் எங்களை சுற்றி நிற்கின்றன. ஆண்டவரே, நாங்கள் ஜாக்கிரதையோடு அதிக பொறுப்போடு உத்தரவாதத்தோடு எங்களுடைய ரட்சிப்பை நாங்கள் காத்துக்கொள்ள, உம்மாலே பயன்படுத்தப்பட, உம்முடைய கரத்தின் கீழ் அடங்கி இருக்க ஆண்டவரே உம்மை மாத்திரம் பின்பற்ற, நாங்கள் எங்களுடையவர்கள் அல்ல, நாங்கள் கிறிஸ்துவுடையவர்கள் என்ற அந்த உண்மையை எப்போதும் மனதில் கொண்டு உம்மை உயர்த்தி காண்பிக்க அப்பா நீர் மற்றவர்களை மன்னித்தது போல அந்த உம்முடைய அடிச்சுவடுகளிலே முன்னேறி செல்ல எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த பரிசுத்த சேனை விசுவாசிகளை, சபை மக்களை, தலைவர்களை நீர் ஆசீர்வதியும். இவர்கள் மத்தியிலே பெரிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து உம்முடைய நாமத்தை நீர் மையப்படுத்துகிறீராக. ஆண்டவரே, கர்த்தாவே, இவருடைய சபைகள் இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் பரவி ஆண்டவரை உம்மை மகிமைப்படுத்த கிருபை செய்யும். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற யாருக்காவது சரீரத்திலே சுகவீனம், பலவீனம், நோய் இருப்பின் இயேசு கிறிஸ்து நாமத்திலே அவருடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பரிபூர்ண சுகம் உண்டாகட்டும். அது நிமித்தமாக உமக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே உரித்தாவதாக. இவை எல்லாவற்றையும் அன்பு ரட்சகர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.